எந்த அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
ஒரு தியான நிலையில இருக்கக்கூடிய இறைவன் எப்போதும் ஒரு தியானத்திலிருந்து அமைதியின் சுரூபமாக இருப்பார். சக்தி அப்படிங்கிறவங்க ஆற்றல், இச்சா சக்தி, ஞான சக்தி, கிரியா சக்தின்னு சொல்ல. ஒரு இரவு சிவராத்திரி, கன்னியருக்கு ஒன்பது நாள் நவராத்திரி. பாருங்க, ஆண்களுக்கெல்லாம் ஒரே ஒரு இரவு தான், ஆனா எங்க பெண்களுக்கு மட்டும் ஒன்பது நாள் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமாக பார்க்கப்படுகிறது. சரி, என்ன இந்த நவராத்திரி? தேசத்திலும் இல்லாமல் நம்முடைய பாரத தேசத்துல மட்டும்தான் பெண்களை தெய்வமாக, பெண்ணை பூமி மாதாவாக, பெண்களை எல்லாம் நதிகளாக கூட நாம யாராலும் அழிவு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, அப்படியே அழிவு வருதுன்னா உம் ஒரு பெண்ணால இருக்கட்டும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப எந்த அளவுக்கு ஒரு பெண் அப்படிங்கிறது ரொம்ப சாதாரணமா நினைச்சு ஒரு பெண் என்ன அழிச்சிட முடியுமா அப்படிங்கிற எண்ணத்துல பெண்ணால அழிவு வரட்டும் அப்படின்னு சொல்லி வேண்டிடுறார். அதே மாதிரி அவருக்கும் அந்த வரம் கொடுக்கப்படுது. வர்றாங்க நம்ம சக்தி, அதற்காக தான் பராசக்தி வர்றாங்க. அந்த ஒன்பது நாள் அவனுடன் போரிட்டு அந்த பத்தாவது நாள் மகிஷாசுரனை அழித்தது தான் நம்ம விஜயதசமி அப்படின்னு கொண்டாடுறோம்.
ஆடானை போதினார் புனை தேத்து வார்தமை வாதியாவினை மாயுமே. வாடல் வெண்டலை அங்க ஏந்தினின் ஆடலானுரை ஆடானை தோடுலாமலர் தூவி கை தொழ வீடும் உங்கள் வினைகளே. மங்கை கூறினன் மான்மறியுடை அங்கையானுரை ஆடானை தங்கையாற்றொழு தேத்த வல்லவர் மங்கு நோய் பிணி மாயுமே. சுண்ண நீரணி மார்பிற் தோள் புனை அண்ணலானுரை ஆடானை வண்ண மாமலர் தூவி கை தொழ எண்ணுவார் இடர் ஏகுமே. கொய்ய நீமலர் கொன்றை சூடிய ஐயன் மேவிய ஆடானை கைய நீமலரால் வணங்கிட வெய்ய வல்வினை வீடுமே. வானிலம் மதி மல்குவார் சடை ஆனஞ்சாடலன் ஆடானை. தேனணி மலர் சேர்த்தமும் செய்த ஊனமுள்ளம் ஒழியுமே. துலங்கு வெண்மழு வேந்தி சூழ்சடை அலங்கலானுரை ஆடானை. நலங்கொள் மாமலர் தூவி நாடொரும் வலங்கொள் வார்வினை மாயுமே. வெந்த நீரணி மார்பிற் தோல் புனை அந்தமில்லவன் ஆடானை. கந்த மாமலர் தூவி கை தொழும் சிந்தையார்வினை தேயுமே. மறைவல்லாரோடு வானவர் தொழு தரையும் தன் புனல் ஆடானை. உறையும் ஈசனை ஏத்த தீவினை பறையும் நல்வினை பற்றுமே. மாயனும் மலரானும் கை தொழ ஆய அந்தணன் ஆடானை. தூய மாமலர் தூவி கை தொழ தீய வல்வினை தீருமே. வீடினார்மலி வேங்கடத்து நின் ஆடலானுரை ஆடானை. நாடி ஞான சம்பந்தன் செந்தமிழ் பாட நோய் பிணி மாறுமே.
இதுதான் ஞானிகள் அத்துணையும் போகும் அப்படின்னு ஞான சம்பந்த பெருமான் சொல்றார். எவ்வளவு எளிமையான வழிபாடு இது. நீங்க வேற எந்த ஒரு மதத்திலாவது அல்லது வேற எந்த நாட்டிலாவது பார்க்க முடியுமா? இப்பேற்பட்ட இவ்வளவு சக்தி வாய்ந்த இவ்வளவு அருளை நமக்கு வழ-, வழங்கக்கூடிய இறைவன், அவரை நாம எப்படி துதிச்சா போதும், ஒரு மலர் போட்டு அர்ச்சித்தாலே போதும், உனக்கு எல்லா சிறப்பும் வந்து சேரும் அப்படிங்கிறது இவ்வளவு எளிமையான விஷயங்கள். இந்த சைவத்தை தவிர வேற எந்த மதம் நமக்கு சொல்லிக் கொடுக்கும்? நமக்கு எந்த ஒரு விஷயமே கிடையாது கடினமா செய்யறதுக்கு. இறைவனை உன்னால எவ்வளவு வணங்க முடியுமோ அதை செய் போதும். தினமும் இறைவனை வணங்கு, அது மலரால அர்ச்சித்து வணங்கினா அதுவே போதும் அப்படின்றத தான் நமக்கு இந்த பதிகங்கள் உரைக்கின்றன. நடைபெறணும் அப்படின்னு நான் மனதார ஆதிரத்னேஸ்வரரிடம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இப்ப இந்த ஒன்பது நாளுக்குமே பாத்தீங்கன்னா ஒன்பது வண்ணங்கள்ல உடை அணிய சொல்றாங்க. இப்ப புதுசு புதுசா சில விஷயங்கள்லாம் வருது இல்ல, அப்படி ஒவ்வொரு நாளைக்குமே ஒரு நாளைக்கு வெள்ளை, ஒரு நாளைக்கு பச்சை, மஞ்சள், இதெல்லாம் ஒவ்வொரு வண்ணத்துக்கு உரிய தன்மைகள் தான். அப்ப திரும்ப ஒளி கிடைப்பதற்கு காரணமாக இருந்தது தலம். அவர் தான் வந்து இந்த தீர்த்தத்தை உருவாக்கி ஆதிரத்னேஸ்வரரையும் அவர் வந்து பிரதிஷ்டை செஞ்சு நமக்காக இப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை செஞ்ச சூரிய பகவான் வந்த திருக்கோயில் இது. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க.
சதகூரிட்ட கோணிலும் உளன், மா மேரு குன்றிலும் உளன், இன்னின்ற தூணிலும் உளன், நீ சொன்ன சொல்லிலும் உளன் அப்படின்னு சொல்றாரு பிரகலாதன் தன் தந்தைய. நீ இப்ப சொல்ற இல்ல கடவுள் இல்லைன்னு, நீ சொன்ன சொல்லுல கூட இறைவன் இருக்காரு அப்பா அப்படின்னு சொல்லி. அப்ப இந்த சொற்கள்.